அமாவாசை திதியில் பிறந்தவர்கள் பொதுவாக என்ன குண நலன்களோடு இருப்பார்கள் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அமாவாசையன்று பிறக்கும் குழந்தைகளுக்கு அதிக திறமை இருக்கும். அமாவாசை திதியிலும் பௌர்ணமி திதியிலும் தான் 9 கிரகங்களும் வலுவடைகின்றன. அமாவாசையில் பிறந்தவர்கள் ஏதாவது ஒரு மன வருத்தத்திலேயே இருப்பார்கள். ஒரு தேடல் இருக்கும். இருப்பதை வைத்துக்கொண்டு திருப்தி அடைய மாட்டார்கள். ஒருவிதமான மன உளைச்சலுடன் இருப்பார்கள். ஏனெனில் அமாவாசையன்று சந்திரன் வலுவிழப்பதுதான். சந்திரன் மனோகாரகன் என்பதால் எப்போதும் ஒருவித மன சஞ்சலத்திலேயே இருப்பார்கள். சாதித்துவிட்ட பின்னரும் இன்னமும் சாதிக்கவில்லை சாதிக்கவில்லை என்றே மன உளைச்சலில் இருப்பர். நல்ல வாழ்க்கை துணை அமையும், ஆனாலும் இன்னும் நல்லவராக அமைந்திருக்கலாமே என்று எண்ணுவர். சாப்பிடும் வரை திருப்தி அடைவர், பிறகு குறை சொல்வார்கள். எல்லாவற்றிலும் திறன்பட செய்ய வேண்டும் என்று எண்ணுவார்கள். தாய் தந்தையை நேசிப்பவர்களாக இருப்பர். அமாவாசை திதியில் சிவபெருமான் மற்றும் காளி தேவியை வழிபடுவதும் பிரார்த்தனை செய்வதும் இந்த திதியின் எதிர்மறையான விளைவுகளை தடுக்க உதவும். இந்த தெய்வங்கள் அமாவாசை திதியின் தீமைகளிலிருந்து ஒருவரை காக்கும். அமாவாசை திதியின் எதிர்மறை விளைவுகளை சமாளிக்க உதவும் சக்தி வாய்ந்த தெய்வம் சனி. அமாவாசை திதியில் சனி பகவானுக்கு கருப்பு எள்ளை சமர்ப்பணம் செய்தால் இந்த திதியின் தோஷங்கள் குறையும். அமாவாசை திதியில் ஏழை எளியோருக்கு அன்னதானம் செய்வது இந்த திதியின் தீமைகளை போக்க சிறந்த பரிகாரமாகும். இவ்வாறு தர்மம் செய்வது எதிர்மறை கர்மாவை தணிக்கவும் ஒருவரின் வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றலைக் கொண்டு வரவும் உதவுகிறது. இதுபோன்ற பதிவுகளுக்கு எனது ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரீம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.